சரிங்கண்ணே.
பாருங்கண்ணா, இதெல்லாம் பாருங்கள், கண்ணு போட்டிருக்கு, தலையீத்து மாடு தான்.
ஆ ம்.
காலை கீழே காம பாருங்கண்ணா, எப்படி அந்த அளவுக்கு.
எவ்வளோ கறப்பாங்க இவங்க?
அண்ணா இவங்களாம் ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு மாடு 20 லிட்டர், ஒரு நாளைக்கு ரெண்டும் சேர்ந்து 40 லிட்டர் கணக்கு சொல்கிறீங்க.
ம் 40 லிட்டர்.
என்ன பட்ஜெட் வந்துச்சுங்க? என்ன விலை வந்துச்சுங்க?
எல்லாம் 90 ரூபா 92 ரூபா பட்சம். ஆமாண்ணா, இப்போ விலை ரொம்ப கம்மியாக இருக்குண்ணா.
ஆ ஆஹா.
இப்போ இந்த டைம் விலை கம்மிண்ணா.
என்ன என்ன
இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு விலை கம்மியாக இருக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வழக்கமாக நம்ம வார வாரம் நாதிகம் நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
இந்த வாரம் மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
அண்ணா இந்த வாரம் வந்து 20 மாடு எடுத்துருக்குங்கண்ணா.
20 மாடல் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நல்லா ப்ரீட் மாடு தான் எடுத்திருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ
எல்லாம் 20 லிட்டருக்கு குறையாது எடுக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ம்
மாடுகளோட விலை நிலவரங்கள் என்ன? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இப்போ உலக பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால வந்து மாடுகள் விலை ஏதாவது குறைஞ்சிருக்குங்களா?
ஆமாண்ணா, இப்போ விலை ரொம்ப கம்மியாக இருக்குண்ணா.
ஆ ஆஹா.
இப்போ இந்த டைம் விலை கம்மிண்ணா.
சரிங்கண்ணா. சரி. என்ன என்ன
இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு விலை கம்மியாக இருக்குது. இந்த வெளி பாருங்கண்ணா, இதெல்லாம் பாருங்கள், கண்ணு போட்டிருக்கு, தலையீத்து மாடு தான்.
சரிங்கண்ணே. ஆ ம்.
காலை கீழே காம பாருங்கண்ணா, எப்படி அந்த அளவுக்கு.
எவ்வளோ கறப்பாங்க இவங்க?
அண்ணா இவங்களாம் ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
20 லிட்டர் வருவாங்க. சரிங்கண்ணே.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையாத வருங்கண்ணா. இது தலையீத்து மாடு தான், 2 பல்லு.
ஆ ஆ ம்.
இது தலையீத்து மாடு தான், இது 4 பல்லு.
சரிங்கண்ணே.
இது ரெண்டுமே 4 4 பல்லுங்கண்ணா. இது 3, இது 4 மாடு 4 4 பல்லு.
ஆ ஆ சரிங்க.
இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ
இது வந்து தலையீத்து 2 பல்லு, இது வந்து 4 பல்லுங்கண்ணா.
ம். ஆ சரிங்கண்ணே. சரிங்க.
எல்லாமே பிரீடு மாடு தாண்ணா.
ஹையஸ்ட் மில்கிங் சொல்லிட்டு ஏதாவது மாடு இருக்குங்களா?
ஹையஸ்ட் மில்கிங் வந்து இது வருங்கண்ணா. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, 3 மாடுங்கண்ணா. ஒரு 25 மேலே கிடைக்குண்ணா.
இங்கே இருக்கிற 3 மாடுமே ஹையஸ்ட் மில்கிங்.
25 லிட்டருக்கு மேலே கிடைக்குண்ணா.
ஆ
அப்புறம் இந்த பிளாக் மாடு ஒன்று இருக்குது.
ஆ.
இது வந்து ஒரு 22 23 வருங்கண்ணா இது.
இந்த பிளாக் கலர் மாடு.
ஆமாண்ணா.
ஆ ஆ.
அப்புறம் இந்த பிளாக்ல வந்து 20 லிட்டர் கிடைக்கணும். எல்லாம் தலையீத்து மாடு தான்.
சரிங்கண்ணே.
ம்
சரிங்கண்ணே. என்னென்ன ஊர் போகுதுங்கண்ணா மாடுங்க?
அரூர் போகிறாங்கண்ணா.
சரிங்க.
அப்புறம் திருப்பத்தூர், அப்புறம் தருமபுரி போகிறாங்க, அப்புறம் சூளகிரி போகிறாங்கண்ணா.
சரிங்க. ம். சரிங்கண்ணே.
ம் அப்புறம் வயநாடு ஒன்று போகிறாங்கண்ணா.
ஆஹா ஓகே ஓகேங்க.
ம்
இப்போ ரெண்டுமே தலையீத்து மாடு கையில் பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன ஊர் போகிறதா சொன்னீங்க?
அண்ணா இவங்க 2 பேரும் அரூர் போகிறாங்கண்ணா.
60 போகிறாங்க.
அதான் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு அரூர்.
ஆ சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
ம்
சரிங்கண்ணே. யாருக்கு 4 பல்லுண்ணே இது?
அண்ணா இவங்களுக்கு வாங்க, பல்ல பல்ல பார்த்துடலாம் வாங்க அண்ணா. வாங்கண்ணா, இது பிடிங்க வாங்க.
பாருங்கள், இதுக்கு 4 பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அவங்களுக்கு 2 பல்லு இல்லையா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. ரெண்டு மாடுமே ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
பயந்து ஒரு மாடு 25 லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 50 லிட்டர் கணக்கு சொல்கிறீங்க ரெண்டு மாடு சேர்ந்து.
ஏறா டே. ம் ஆமாம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழியெல்லாம் சுத்தலைங்களாண்ணே?
ரெண்டு சொல்லி சுத்தமாக இருக்குது பாருங்கண்ணா.
தலையுதுன்னு சொன்னீங்க, காம்பெல்லாம் செக் பண்ணி பார்த்தாச்சா? காலை எட்டி வந்தீங்களா?
எல்லாம் செக் பண்ணி எனக்கு தலையத்திலே காமி செக் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்க.
ஆ ஆ. மடி குச்சமா எதுவும் இல்லை இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
சரி, சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆனால் கையில் வந்து ரெண்டு தரமான மாடுகள் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
பயங்கர மடி செட்டாக இருக்காங்க இவங்கெல்லாம். ரெண்டு பேருமே வந்து கண்ணு போட்டிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
பல்லு 4 பல்லு ஒன்று, 6 பல்லு ஒன்றுங்கண்ணா.
4 பல்லு ஒன்று, 6 பல்லு ஒன்று. எங்கே வேகமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க?
ஆமாங்க. கண்ணுக்குட்டிகள் எடுத்துகிட்டு போகுதுண்ணா.
அவங்க பிள்ளைகிட்ட போகிறாங்களா?
ஆமாங்க அண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாமே ரெண்டு சேர்த்து ஒரு 50 லிட்டர் வரணும் ஒரு நாளைக்கு தாராளமாக.
ரெண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு 50 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
மாடுகளெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா அப்படிங்கண்ணே?
அண்ணா காம்பெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா கறக்கிறதுக்கு.
ஆ நல்ல குவாலிட்டியான பிரீட் இல்லைங்களா?
நல்லா பெஸ்ட் குவாலிட்டிண்ணா.
ஆ சரி, சூப்பர் சூப்பருங்கண்ணே.
ஆ ஓகே
ஆனால் அடுத்ததாக வந்து ஒரு தரமான மாடுகள் பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா. இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது வந்து 4 பல்லு, இது வந்து 2 பல்லுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
20லேருந்து 25 லிட்டர் வரும்.
ஆ
இந்த மாடு வந்து ஒரு 18லேருந்து 20 வரும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரியான மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ கெடாரி கன்று போட்டிருக்காங்க.
இது வந்து பொட்டக்கன்று போட்டிருக்கு கருப்பு மாடு. ரெண்டுமே நம்ம ஏரியாவுக்கு தாங்க வெயில் தாங்குற மாதிரி எடுத்துருக்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
பிளாக் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா, ஓகே. அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆமாண்ணா. இவங்க ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடு.
ஆமாங்கண்ணா.
பல்லுங்கண்ணே?
4 பல்லுங்கண்ணா ரெண்டு மாடுமே.
ரெண்டு பேருக்குமே 4 பல்லு. ரெண்டுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ஒரு மாடு கண்ணு மாடு, ஒரு மாடு சென. இந்த மாடு கண்ணு மாடு, இது சென மாடுங்கண்ணா.
சரிங்க. இவங்க சென மாடு, இவங்க கண்ணு மாடு. ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆமாண்ணா. அண்ணா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மாடு 20 லிட்டர் பக்கம் வருங்கண்ணா.
ஒரு மாடு 20 லிட்டர், ஒரு நாளைக்கு ரெண்டும் சேர்ந்து 40 லிட்டர் கணக்கு சொல்கிறீங்க.
ம் 40 லிட்டர் வருங்கண்ணா ரெண்டு மாடு சேர்ந்து.
சரிங்க சரிங்க, ஓகே. என்ன பட்ஜெட் வந்துச்சுங்க? என்ன விலை வந்துச்சுங்க?
எல்லாம் 90 ரூபா 92 ரூபா பட்ஜெட் வருங்கண்ணா.
90 டு 92 வந்துச்சுங்க.
அண்ணா
ஆனால் அடுத்ததாக ரெண்டு மாடு வந்து பிடிச்சிருக்கீங்க. இவங்க ரெண்டு பேருமே தலையீத்து இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. ஆமாம், இவங்க ரெண்டு மாடுமே தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே 2 பல்லு 2 பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரி, ஓகே.
இந்த மாடு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ அந்த மாடு வந்து ஒரு மாதம் ஆகும்.
அந்த மாடு வந்து ஒரு மாதம் ஆகுங்கண்ணா. ஆமாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணுப்பட்டா எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாம் 20 லிட்டர் வருங்கண்ணா மேக்ஸிமம்.
20 லிட்டர் வராங்க. இங்கே வயநாடு போகிறாங்க இல்லைங்களா?
வயநாடு போகிறாங்கண்ணா. கட்டு.
சரி, சூப்பர் சூப்பருங்க. கையில் ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
இது ரெண்டுமே வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாம் 20 லிட்டருக்கு மேலே வருங்கண்ணா.
20 லிட்டருக்கு மேலே வரும்.
ஆமாண்ணா. இது வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா.
ம் ஆஹா.
அது இப்போ வந்து கன்று போட்டிருக்குண்ணா.
என்ன விலை வந்துச்சுங்கண்ணே?
அண்ணா எல்லாம் ஒரு 80 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா.
80 ரூபாய்க்கு மேலே வந்துட்டாங்க.
ம்.
அண்ணா அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க.
சைஸ் மாடுங்கண்ணா.
ரெண்டுமே மீடியம் சைஸ் மாடு இல்லைங்களா?
இது என்ன ஒரு மாதம் கன்று போகிறதுண்ணா, கிராஸ் மாடு.
ஆஹா
இது வந்து கொஞ்சம் ப்ரீடில் வருங்கண்ணா.
ஆஹா. என்ன விலை வந்தாங்கண்ணா ரெண்டு பேரும்?
எல்லாம் ஒரு 80 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுண்ணா ஒரு மாடு.
80 ரூபாய்க்கு மேலே வந்துட்டாங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
எல்லாம் ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா, 18 20 வருங்க.
ஓகே. ஆ சுழியெல்லாம் சுத்தலைங்களாண்ணே? சரிங்கண்ணா. உங்களுடைய தொடர்பு எண் சொல்லுங்கண்ணே.
அண்ணா 70 92 21 10 75.
சரிங்க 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 சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை Erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் வருவாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்கண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.